BreakingNews. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பணத்தை கவரில் வைத்து தரக்கூடாது. பொங்கல் பரிசு ரூபாய் மூவாயிரம் வழங்கும் பணியில் ரேஷன் கடைகளுக்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. தமிழக அரசின் உணவு வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை இயக்குநர் அலுவலகம் அனைத்து மாவட்ட கலெக்டர்களுக்கும் இது தொடர்பாக ஒரு முக்கிய சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. அந்த சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது: தமிழகத்தில் உள்ள அனைத்து அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மேலும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கும் பொங்கல் பரிசாக ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு நீள கரும்பு, இதனுடன் ரொக்கத்தொகையாக ரூபாய் மூவாயிரம் வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த விநியோகத்தை சீராகவும் முறைகேடுகளின்றி நடத்த பல முக்கிய அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. ஒன்று, ஆயிரத்து ஐநூறுக்கும் மேல் இரண்டாயிரத்துக்கும் மேல் குடும்ப அட்டைகள் உள்ள ரேஷன் கடைகளில் கூடுதல் பணியாளர்களை நியமிக்க வேண்டும். இரண்டு, மக்கள் கூட்டம் அதிகமாக கூடும் என்பதால் முதல் நாளில் முற்பகல் நூறு பேர், பிற்பகல் நூறு பேர், இரண்டாம் நாள் முதல் ஒரு நாளுக்கு முன்னூறு பேர் என கட்டுப்படுத்தி விநியோகம் செய்ய வேண்டும். மூன்று, பரிசு பெற வேண்டிய நாள் நேரம் குறிப்பிடப்பட்ட டோக்கன்களை குடும்ப அட்டைதாரர்களின் இல்லங்களுக்கு நேரடியாகச் சென்று ரேஷன் கடை பணியாளர்கள் வழங்க வேண்டும். மேலும் தெருவாரியான விநியோக விவரம் ரேஷன் கடை முன்பாக காட்சிப்படுத்தப்பட வேண்டும். நான்கு, பொங்கல் பரிசு மற்றும் ரூபாய் மூவாயிரம் ரொக்கம் வழங்கும் பொருட்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை ரேஷன் கடைகள் செயற்படும். இதற்கான ஈடாக அடுத்த மாதம் ஏழாம் தேதி விடுப்பு வழங்கப்படும். ஐந்து, சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படக்கூடிய ரேஷன் கடைகளில் போதிய போலீஸ் பாதுகாப்பு பெற வேண்டும். ஆறு, பொங்கல் பரிசு மற்றும் ரொக்கம் தொடர்பான புகார்களை பெற மாவட்ட அளவில் கட்டுப்பாட்டு அறைகள் அமைக்க வேண்டும். மேலும் பொதுமக்கள் ஒன்று ஒன்பது ஆறு ஏழு அல்லது ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்களில் புகார் தெரிவிக்கலாம். ஏழு, பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்கத் தொகை விரல் ரேகை சரிபார்ப்பு மூலம் மட்டுமே வழங்க வேண்டும். வேறு நபர்களிடம் வழங்க அனுமதி இல்லை. தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டால் பதிவேட்டில் கையெழுத்து பெற்று வழங்கலாம். முக்கியமாக ரூபாய் மூவாயிரம் ரொக்கத் தொகையை கவரில் வைத்து மறைமுகமாக வழங்கக்கூடாது. பயனாளியின் முன்னிலையில் நோட்டுகளை எண்ணி பயனாளியின் கைகளிலேயே வழங்க வேண்டும் என கடுமையான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பரிசு மற்றும் ரொக்கத் தொகை ஒருவரும் விடுபடாமல் அனைவருக்கும் வழங்க வேண்டும் என அந்த சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த மாதிரி முக்கியமான செய்திகளை உடனுக்குடன் பெற Tamil News Gateway சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்த மறக்காதீர்கள்.